Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான kaara chutney recipe தான். ரெண்டே நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது பொருட்களும் கம்மியானதான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஏழு எட்டு பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல்லாக இருந்தால் ஒரு அஞ்சு பல் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நல்லா பழுத்த thakkali யாக எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. திப்பிகள் இல்லாமல் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு கடாயை காய வைங்க. காய வச்சுட்டு நல்லா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, தனி உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா அங்கங்கே வாயில் கடிபடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது பெருங்காயம் வாசனைக்காக தான் நல்லது. வேறு நம்ம அரைச்ச விழுதை கொட்டிட வேண்டியதுதான். மிக்சி ஜாரில் இருக்கிறத கொட்டிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. கழுவி ஊற்றிட்டு அந்த பூண்டு த தக்காளியினுடைய வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் chutney பதம் வந்த உடனே இறக்கி வச்சுருங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். எந்த தோசை கூட வேணாலும் நல்லா தொட்டு சாப்பிடலாம். ரவா தோசையிலேருந்து ஆப்பத்துலேருந்து எந்த இதுக்குன்னா நம்ம தொட்டுக்கலாம். ஊத்தப்பத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது உடனடியாக செய்யக்கூடிய chutney. இந்த அளவுக்கு வந்த உடனே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆற ஆற நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். அருமையான kaara chutney தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.